உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வாங்க சினிமா பேசலாம் பகுதி பதினொன்றுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் டைட்டிலை பற்றி பார்த்துட்ருக்கேன் இல்லையா? விசு சார் டைட்டிலை பார்க்கலாம். விசு சார் ஆரம்பத்தில் பட்டின பிரவேசம் படத்து கதையாசனத்தை சினிமாக்குள்ளே வந்தாலும் அவர் நடிகராக அறிமுகமான முதல் படம் அப்படின்னா அது குடும்பம் ஒரு கதம்பம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதுனதும் விசு சார் தான். டைரக்ஷன் மட்டும் எஸ் முத்துராமன் பண்ணார். அந்த படத்துடைய பெயர் ஒரு ரைமிங்காக அமைஞ்சிருக்கும். அதுலேருந்து அந்த ரைமிங்கான டைட்டில் அப்பப்போ வைப்பார். அதில் கை கொடுத்தா இல்லையான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் எண்பத்தி நான்காம் ஆண்டு நாணயம் இல்லாத நாணயம் அப்படிங்கிற படம் எடுத்தார். அதுக்கு முன்னாடி புயல் கடந்த பூமி, கெட்டி மேளம், ராஜதந்திரம் இப்படிலாம் பேர் வச்சுருந்தாலும் இந்த பேரை முக்கியமாக வச்சார் இந்த ரைமிங்காக. அந்த sentiment படி அந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சது. அதற்கு பிறகு சம்சாரம் அது மின்சாரம் எண்பத்தி ஆறாம் ஆண்டு. இந்த அளவும் விசு படம் அப்படின்னா நிறைய பேருக்கு டக்குன்னு ஞாபகம் வரும் முதல் படமாக அமைகிறது இந்த படம் தான். மாபெரும் வெற்றி பெற்ற படம், தங்கத்தாமரை விருது பெற்ற படம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது தான் இந்த சம்சாரம் அது மின்சாரம். அடுத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் இயக்கிய படத்துக்கும் அதே மாதிரி பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்ச படம் தான் திருமதி ஒரு வெகுமதி. இதுவும் வெற்றி படமாக அமைஞ்சது. அதே எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் இயக்கிய இன்னொரு படம் காவலன் அவன் கோவலன். ஆனால் இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமையலை. அதை அடுத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு பெண்மணி அவள் கண்மணி என்ற படத்தை இயக்கினார். இது பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து தொண்ணூறாம் ஆண்டு வரவு நல்ல உறவு என்ற படத்தை இயக்கினார். வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் தான் நல்ல உறவு அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த பேர் வச்சுருந்தார். ஆனால் பணம் தான் நல்ல உறவு அப்படின்னு ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி குளறுபடியில் அந்த படம் பெரிய வெற்றி படமாக அமையலை. இதை அடுத்து அதே தொண்ணூறாம் ஆண்டு இயக்கத்தில் வெளியான படம் வேடிக்கை என் வாடிக்கை. இதுவும் பெரிய வெற்றி படமாக அமையலை. இதற்கு பிறகு தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வா மகளே வா என்ற டைட்டில் வைத்தார். அந்த படமும் வெற்றி படமாக அமையலை. இருந்த இருந்தாலும் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் இயக்கத்தில் வெளியான கடைசி படம் சிகாமணி ரமாமணி. அந்த சென்டிமெண்ட்லேயே பெயர் வைத்தார். ஆனால் அந்த படம் பெரிய வெற்றி படமாக அமையலை. இருந்தபோதும் இந்த ரைமிங் டைட்டில் இவருக்கு அதிகமான வெற்றி படங்களையும் திருப்புமுனை படம் கொடுத்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத விஷயம். இதே விசு சாரை பற்றி இன்னொரு விஷயம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் விசு சார் நாடகத்தை கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வாங்கி அதுக்கு திரைக்கதை வசனம் எழுதி டைரக்ஷன் மேற்பார்வை செய்தார். படத்தை இயக்கியவர் ஒய்ஜி மகேந்திரன் என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த படம் உறவுக்கு கை கொடுப்போம். ஆனால் அது தோல்வி படமாக அமைந்தது. அது நல்ல கதை, அதை சரியாக திரையில் சொல்ல தவறிவிட்டார்கள் என்ற எண்ணம் விசுவுக்கு இருந்து கொண்டே இருந்தது. எண்பத்தி ஆறாம் ஆண்டு அந்த கதையை பல மாற்றங்கள் செய்து சம்சாரம் அது மின்சாரம் என்ற பெயரில் எடுத்தார். அது பெரிய வெற்றி படம் என்பது ஏற்கனவே தெரியும்.
இதையடுத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு விசு கதைவசனத்தில் துரை இயக்கத்தில் வெளியான படம் சதுரங்கம். ரஜினியும் ஸ்ரீகாந்தும் அண்ணன் தம்பி நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை சின்ன சின்ன மாற்றங்களோடு எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருமதி ஒரு வெகுமதி என்ற பெயரில் இயக்கினார். ரஜினி நடித்த கேரக்டரில் எஸ் வி சேகரும் ஸ்ரீகாந்த் நடித்த கேரக்டரில் பாண்டியன் நடித்திருந்தார்கள். அதுவும் வெற்றி படமாக அமைந்தது. இதையடுத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இவருடைய கதைவசனத்தில் முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளியான படம் கீழ்வானம் சிவக்கும். இதில் சிவாஜி சாரும் சரிதாவும் மாமனார் மருமகளாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்கும். சிவாஜி சார் தப்பு பண்ணிட்டாரு, அதை தப்பிக்க பார்க்குறாரு, அவரை எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்னு சரிதா பயங்கர முயற்சிகள்லாம் செய்வாங்க. சிவாஜி சார் அதையும் தப்பிச்சுக்கிட்டே இருப்பார். உண்மையிலே சிவாஜி சார் தப்பு செஞ்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் திரைக்கதையில் சுவாரஸ்யம். இது பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அந்த கதையை சின்ன சின்ன மாற்றங்களோடு வா மகளே வா என்ற பெயர் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இயக்கினார். இதில் மாமனார் மருமகளாக அப்பா மகளாக மாற்றினார். விசு அப்பாவாகவும் குஷ்பு மகளாகவும் இருந்து அதே போல் ரெண்டு பேரும் போட்டி போடுகின்ற விதத்தில் கதை அமைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த படம் ரசிகர்களை பெரிதாக கவரவில்லை. இது மட்டுமே சற்று ஏமாற்றிவிட்டது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு தோல்வி அடைந்த படத்தை மாற்றி விசு எடுத்தால் வெற்றி பெற்றது. ஆனால் கீழ்வானசுக்கு வெற்றி பெற்ற படம் அதை மாற்றும் போது அது தோல்வி படமாக மாறியது. இது போன்ற தகவலோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.